ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ள அறிவிப்பு, தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரருக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து பரிசாக வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அண்மை செய்தி. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு வந்து யாருக்கெல்லாம், எந்த வகை ரேஷன் அட்டைதாரருக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது, இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகை வந்து எப்போது உங்களுக்கு கிடைக்கும், முக்கியமான அதற்கான டோக்கன் வந்து எந்த தேதியிலிருந்து ரேஷன் கடைகளில் வழங்கப்படும், இதை பற்றின அப்டேட் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள், நீங்கள் முழு தகவல்களையும் பெறலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதுதான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இது மாதிரியான ரெகுலர் கவர்மெண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே எல்லாருக்குமே தமிழக மக்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குட் நியூஸாக தான் இருக்கும். தீபாவளிக்கு எந்த வருடமும் இல்லாது இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய் வந்து நமக்கு தீபாவளி போனஸாக பரிசாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ எந்த தடவையும் இதுவரை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரம் ரூபாய் வரை வாங்கியிருக்கோம். ஆனால் ஐயாயிரம் ரூபாய் வந்து கொடுக்கல. இது எதன் காரணமாக கொடுக்குறாங்கன்னா, அடுத்த வருஷம் நமக்கு எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் சேர்த்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ அது இதற்கான பணம் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து விழுமா, இல்லை வந்து உங்களோட கையில் ரேஷன் கடைகளில் கொடுப்பாங்களா, இதற்கு வந்து டோக்கன் வந்து எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏழை மக்களுக்கு ரேஷன் திட்டத்தின் கீழ் உணவு தானியங்கள் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டுகள் மூலமாக இந்த உதவிகளை மக்கள் பெறலாம். ரேஷன் கார்டுகள் மாநில அரசால் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு பயனாளருக்கு மத்திய அரசு தரப்பிலிருந்து உதவிகள் வழங்கப்படுகின்றன. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக இந்த பரிசு தொகுப்பெல்லாம் வந்து கிடைக்கும். புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பித்தவர்களுக்கு கிடைக்கிறது வந்து கஷ்டம். உங்களுக்கு அதற்குள்ளே ரேஷன் கார்டு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அடுத்த மாதமே இதற்கான தொகை வந்து கிடைக்கும். ஸோ உங்கள்கிட்ட ரேஷன் கார்டு இல்லை அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காது. இதே ரேஷன் கார்டுலேயே நிறைய வகைகள், ஐந்து வகையான ரேஷன் கார்டு வந்து உண்டு. ஸோ ஐந்து வகையான ரேஷன் கார்டுக்கும் இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. மூன்று வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து வழங்க போகிறாங்க. அது எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்கள் அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ரேஷன் அட்டைதாரர்கள் தமிழ்நாடு அரசு சார்பாக பல்வேறு உதவிகள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் நிதித்தொகை அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படுகிறது. பெண்களுக்கு நிதியுதவி வழங்கும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை திமுக அரசு செயல்படுத்தி வருகிறது. இப்போ இன்னைக்கு வந்த அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த வருடம் ஜனவரி மாதத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து நமக்கு இரண்டாயிரம் ரூபாயாக மாறப்போகிறது. இதற்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்றத பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதாவது இரண்டாயிரம் ரூபாயாக வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து டேரெக்டாக ரெண்டாயிரம் ரூபாயாக வந்து அடுத்த வருஷம் எலெக்ஷன் வர்றதுனால மாற்ற போகிறாங்க. ஸோ அது வந்து எப்போ இருந்து வரும் அப்படின்றதையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோவை அந்த வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ரேஷன் அட்டைக்காரருக்கு ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகின்றன. பொங்கல் பண்டிகை நாளில் பொங்கல் வைத்து வைப்பதற்காக அரிசி, வெல்லம், மளிகை பொருட்கள் மட்டுமில்லாமல் கரும்பு, வேஷ்டி, சேலை போன்ற பொருட்களும் வழங்கப்படுகின்றன. இது மட்டுமில்லாது ரொக்கம் பணமும் வழங்கப்படுகின்றன. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பொங்கலுக்கு வழங்குவாங்க வருஷம் வருஷம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்து. அதுக்கப்புறம் ரே பொங்கலுக்கு தேவையான பொருட்கள், வேட்டி, சேலை எல்லாமே வந்து வழங்குவாங்க. ஸோ இந்த வருடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொங்கலுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கரும்பு, வேட்டி சேலைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தீபாவளிக்கே கொடுக்க போகிறாங்க. அதற்கான டோக்கனுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அக்டோபர் முதல் வாரத்திலிருந்தே அதற்கான டோக்கன் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து விழுமா, இல்லை வந்து நீங்கள் ரேஷன் கடைகளில் போய் நீங்கள் வாங்கிக்கணுமா அப்படின்றதையுமே வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சில நாட்களுக்கு முன்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு தீபாவளி தினத்தன்று சர்ப்ரைஸ் பரிசு காத்திருப்பதாக அறிவித்தார். ஜிஎஸ்டி விஷயங்களின் நிவாரணம் மற்றும் பல்வேறு பொருட்களின் வரி விலை குறைப்பு என்று அறிவித்தார். இது போன்ற சூழலில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசு வழங்க மாநில அரசு முடிவு செய்துள்ளது. இதாவது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தீபாவளி அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களோட விலை குறைப்பு வந்து அறிவிக்க போகிறோம் அப்படின்றத வந்து பிரதமர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே போலவே வந்து மாநில அரசாங்கமும் தமிழ்நாடு அரசும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு பரிசு வழங்க, தீபாவளிக்கு பணமாக ரொக்கமாக வந்து பரிசு வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து அவங்க முடிவு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ என்னென்ன தொகுப்பெல்லாம் இந்த ஐயாயிரம் ரூபாயோடு கூட உங்களுக்கு வேறு என்னென்ன பொருட்கள்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் சொல்கிறேன். ஸோ அக்டோபர் முதல் வாரத்திலிருந்தே இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கடைகளில் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. தீபாவளி தினத்தன்று ரேஷன் அட்டைதாரருக்கு இந்த முக்கியமான தமிழக அரசு வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகை ரேஷன் அட்டைதாரருக்கு ஐயாயிரம் ரூபாய் பரிசு அறிவிப்ப தமிழ்நாடு அரசு வெளியிடும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக தமிழக அரசுக்கு ரூபாய் பத்தாயிரம் கோடி செலவாகும் என என்று மதிப்பிடப்படுகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரருக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது வந்து அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கலுக்கு பதிலாக நமக்கு தீபாவளிக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு கிடைத்துவிடும் அப்படின்றத வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஐயாயிரம் ரூபாய் அப்படின்றது நீங்கள் வந்து ரொக்கமாகவோ ரேஷன் கடைகளில் நீங்கள் வாங்கிக்கலாம். போயிட்டு நம்ம எப்படி வந்து டோக்கன் வீடு வீடாக சென்று டோக்கன் கொடுத்து நம்ம அந்த டோக்கன் மூலமாக இரண்டாயிரம் ரூபாய் இது வரைக்கும் நம்ம வாங்கினோமோ, மகளிர் உரிமை தொகை வேறு, மகளிர் உரிமை தொகையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அக்டோபர் முதல் வாரத்திலேயே மகளிர் உரிமை தொகைக்கு வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்தும் மகளிர் உரிமை தொகை வாங்காத ரேஷன் அட்டைதாரர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. தீபாவளி பரிசாக தமிழக ரேஷன் அட்டைதாரருக்கு தமிழக அரசு ஐயாயிரம் ரூபாயாக வழங்கும் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தமிழக அரசு இன்னும் வெளியிடவில்லை. ஆனால் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த பரிசுக்காக தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே அதற்கான அறிவிப்பு வந்து நமக்கு வெளியாயிடும். அந்த ஐயாயிரம் ரூபாய் எப்போ கொடுக்க போகிறாங்க அப்படின்ற அறிவிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியாயிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி வெளியானாலும் நமக்கு தீபாவளிக்கு முன்னரே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பரிசு தொகை வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. நம்மளுடைய ரேஷன் கடைகளில் போயிட்டு நம்ம இந்த பரிசு தொகை ப்ளஸ் தீபாவளிக்கு தேவையான வேட்டி சேலைகள், அதுக்கப்புறம் தீபாவளி பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிஃப்ட் பேக் மாதிரி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. மேலும் இது போன்ற தகவலுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.